Welcome to Chennai Tamil News.
WhatsApp மூலம் பணம் அனுப்புவது எப்படி என்று தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாட்ஸ்அப்பில் யாருக்கு பணம் அனுப்ப வேண்டுமோ சேட்டில் சென்று அட்டாச்மெண்ட்டை பார்த்தால் பேமெண்ட் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் செய்வதன் மூலம் ஃபோன் நம்பரை சரிபார்க்க சொல்லும். ஃபோன் நம்பர் சரிபார்க்க சொல்லும். சரி என்றால் வெரிஃபிகேஷன் அல்லது எஸ்எம்எஸ் என்ற என்ற கிளிக் செய்ய வேண்டும். கிளிக் செய்த பிறகு கிளிக் செய்த பிறகு உங்கள் ஃபோனில் இருந்து ஒரு மெசேஜ் அனுப்ப சொல்லும். அதை அனுப்பினால் நீங்கள் உங்களது வங்கி கண வங்கியை தேர்வு செய்து கொள்ளலாம். உங்களது ஃபோனின் எண் எண்ணானது வங்கியில் ஏற்கனவே இணைக்கப்பட்டிருந்தால் வங்கியின் கணக்கு ஆட்டோமேட்டிக்காக ஏற்றுக்கொள்ளும். அதை நீங்கள் சரிபார்த்தால் மட்டும் போதும். ஃபோன் நம்பரை சரிபார்த்த பின்பு உங்களது டெபிட் கார்டு எண்ணை இணைக்கச் சொல்லும். அதில் கேட்கப்படும் எண்களை பதிவு செய்ய வேண்டும். பின்பு நீங்கள் உங்களுக்கு விருப்பமான யூபிஐ பாஸ்வேர்டை செட் செய்ய வேண்டும். பாஸ்வேர்டை செட் செய்துவிட்டால் பணத்தை வாட்ஸ்அப்பின் மூலம் ஈஸியாக அனுப்ப முடியும். ஆனால் பணம் பெறுவோரும் இந்த சேவையை கட்டாயமாக வைத்திருக்க வேண்டும்.